Welcome to exam centre. நாம இந்த ஒரு வீடியோல 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல இயல் 6ல விரிவானம், அதாவது 4வது பாடமா இருக்கக்கூடிய மங்கையராய்பிறப்பதற்கே அப்படிங்கிற இந்த ஒரு பாடத்துல ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் மார்க் கொஸ்டின்ஸை பார்க்க போறோம். அண்ட் அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இப்போ வந்து பாருங்க, நுழையும் முன் கொடுத்துருக்காங்க. உலகம் பறந்து விரிந்த திடல், அதில் ஆடுவோரும் உளர், பாடுவோரும் உளர், பிரதிதிறன் காட்டுவோரும் உளர், இவர்களுள் வென்றோரே மிகுதி. இதனையே ஆளுமை என்கிறோம். அத்தகைய ஆளுமை மிக்க பெண்கள் சிலர் இதோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உலகம் வந்து ஒரு பறந்து விரிந்த திடல், அதுல ஆடுறவங்க பாதி, பாடுறவங்க பாதி, அதுல பிரதிதிறன் காட்டுறவங்களும் பாதி, இவர்கள வென்றோரே மிகுதி அப்படின்னு சொல்றாங்க. இதனையே ஆளுமை என்கிறோம். இத்தகைய ஆளுமை மிக்க பெண்களுள் சிலர் இதோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க யாருங்கிறத பார்க்கலாம். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உயர்நிலை பூம்பாறை அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய அரசு உயர்நிலை பள்ளியில விழாக்கோலம் பூண்டிருக்கிறதும், மாணவ செல்வங்கள் கலை நிகழ்ச்சிகளை அரங்கேற்றிக் கொண்டிருந்தன. மாணவியர் பாட்டு, நடனம், நாடக என கலையிலிருந்து படைத்த பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக மாறுவேட நிகழ்வு தொடங்கியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தொகுப்பாளர் சொல்றாரு, ஐநாவியில் தமிழ்நாட்டின் செவ்வியல் இசையை பாடியவர், காற்றினிலே வரும் கீதமாய் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். காற்றினிலே வரும் கீதமாய் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நம்மளுக்கு யாருன்னு பார்க்கணும். காற்றினிலே வரும் கீதமாய் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் யாரு அப்படின்னு சொன்னா அடுத்து நான் சொல்றேன் பாருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இசை பேரரசி என்று நேரு பெருமகனால் அழைக்கப்பட்டவர். இசை பேரரசி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. நேருவால் அழைக்கப்படுறாரு முன்னாள் பிரதமர். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னா MS Subbulakshmi அப்படிங்கிறவங்க. அப்ப இசை பேரரசி என்று அழைக்கப்படுறவங்க நம்மளுக்கு சுப்புலட்சுமி அப்படிங்கிறவங்க. அடுத்து நேரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேரு வந்து நம்மளுக்கு யாரை இசை பேரரசி அப்படின்னு அழைச்சார்னா MS சுப்புலட்சுமியை. காற்றினுள்ளே வரும் கீதமாய் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றவர் யாருனாலும் நம்மளுக்கு வந்து MS Subbulakshmi அப்படிங்கிறத சொல்றாங்க. MS சுப்புலட்சுமியாக பேச வருகிறார் 10ஆம் வகுப்பு மாணவி முகில் நாச்சி அப்படிங்கிறவங்க. 10ஆம் வகுப்பு மாணவி அந்த ஒரு MS சுப்புலட்சுமியா வந்து இங்க வந்து பேச வராங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அவங்க சொல்றாங்க முகில் நாச்சி MS Subbulakshmi. நான் எம்எஸ்னா என்னன்னு சொல்றாங்க. நான் மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. மதுரைனா எம்னா மதுரை, எஸ்னா சண்முக வடிவு சுப்புலட்சுமி, மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி. நான் இசை சூழலில் வளர்ந்தேன் அப்படிங்கிறாங்க. வீணை கலைஞரான என் தாய், அவங்க அம்மா வந்து ஒரு வீணை கலைஞர் அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல் குரு, அவங்களே அவங்களுக்கு முதல் குரு. 10 வயதுல இசை தட்டுக்காக பாடலை பதிவு செய்தேன். 10 வயதுல வந்து பாத்தீங்கன்னா இசை தட்டுக்காக பாடலை வந்து பாடி பதிவு செய்யறாங்க. அடுத்தும் இசை மேதைகளின் வழிகாட்டுதல்களில் என்னை வளர்த்து கொண்டேன், அதாவது அவங்களை வளர்த்து கொள்கிறாங்க. 5ஆம் வகுப்பு வரைதான் கல்வி பயிலும் வாய்ப்பு கிட்டியது. 17 வயதில் சென்னை மியூசிக் அகாடமியின் மேதைகள் பலர் முன்பு கச்சேரியில் செய்து பாராட்டை பெற்றேன். திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு என்னை தேடி வந்ததும் எனக்கு மீரா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தந்ததும். மீரா படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. அந்த படம் உங்களுக்கு வெற்றியை மிக மிக வெற்றியை மிகப்பெரிய வெற்றியை தந்ததும். காற்றிலே வரும் கீதம், பிருந்தாவனத்தில் கண்ணன் முதலிய பாடல்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்திருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சரோஜினி ஒரு இசை கலைஞர் அப்படிங்கிறதுனால இந்த படங்கள் எல்லாம் அவங்க இசை அமைச்சிருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு போன்ற பெரியோர் பாராட்டியதை பெருமையாக கூறுகிறேன். யார் யார் இவங்களை பாராட்டிருக்காங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சரோஜினி நாயுடு இவங்கெல்லாம் பாராட்டிருக்கிறாங்க. ஒரு முறை காந்தியடிகள் தில்லியில் சந்தித்த போது, ஒரு முறை காந்தியடி வந்து இவங்களை சந்திக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரகுபதி ராகவ ராஜாராம், ரகுபதி ராகவ ராஜாராம் என்ற பாடலை பாடினேன். அவங்க வந்து காந்தியை ஒரு தடவை முதல் தடவை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாடுறாங்கன்னா ரகுபதி ராகவ ராஜாராம் அப்படிங்கிற இந்த ஒரு பாடலை பாடிட்டாங்க. என்னை பாராட்டிய அண்ணல், அண்ணல்னா நம்மளுக்கு யாரை குறிப்பிடுறாங்கன்னா காந்தியை தான் குறிப்பிடுறாங்க அண்ணல் அப்படின்னு சொல்லிட்டு. மீரா எழுதிய ஒன்றை குறிப்பிட்டும் பாட சொன்னார். மீரா அப்படிங்கிறவங்க எழுதின ஒரு பாடலை குறிப்பிட்டு இதை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சென்னை வானொலி 1947இல் அண்ணலின் பிறந்த நாள் அன்றும் 1947 அக்டோபர் 2 அவருடைய பிறந்த நாள் வந்து அக்டோபர் 2 அந்த நாள் அன்று அப்பாடலை ஒளிபரப்பியது. அப்பாடலில் ஹரிதும் ஹரோ எனும் மீரா பஜன், அதாவது மீரா எழுதுனது மீரா பஜன். இந்த மீரா பஜன் அப்படிங்கிறது எழுதுனவங்க யாருன்னா மீரா பஜன். அது எப்படி இருக்கும்னா ஹரிதும் ஹரோ அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும் அந்த ஒரு பாட்டு. ஹரிதும் ஹரோ அப்படின்னு இருக்கக்கூடிய மீரா பஜன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்ப அதாவது விடுதலைக்கு அப்புறம் 1947ல வந்து பார்த்தீங்கன்னா விடுதலைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர் 2 அவருடைய பிறந்த நாளில் வந்து இந்த ஒரு பாடலை பாட சொல்றாங்க. அடுத்து 1954இல் தாமரை அணி விருது பெற்ற போது என்னை தொட்டு தடவி பாராட்டிய பார்வையிழந்த ஹெலன் கல்லரை என்னால் மறக்க முடியாது. பாருங்க, 1954 நம்மளுக்கு இவங்க தாமரை அணி விருது வாங்கியிருக்காங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி தாமரை அணி விருதை எந்த ஆண்டு வாங்கினார்? 1954. எம் எஸ் சுப்புலட்சுமி வாங்கிய விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலதை கொடுப்பாங்க. அதுல சம்மந்தம் இல்லாத விட்டுட்டு தாமரை அணி விருதுங்கிறத போடணும். அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது விருது வாங்கியிருப்பாங்கல்ல அதை போடணும். அப்படி வாங்குறப்ப இவங்களை வந்து தொட்டு தடவி கண் பார்வையிலேருந்து ஒருத்தர் தொட்டு தடவி பாராட்டுறாரு. அவருடைய பேரு ஹெலன் கல்லர் அப்படிங்கிறவரும். அவரை வந்து இவங்களால மறக்க முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து 1963இல் இங்கிலாந்திலும், 1963ல வந்து இங்கிலாந்திலும், 1966இல் ஐநாவிலும் பாடினேன். 1966ல ஐநாவில பாடுறாங்க. 1963ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துல பாடுறாங்க. அதே ஆண்டுல வந்து என்னுடைய குரல்ல பதிவு செய்யப்பட்ட வெங்கடேச சுப்ரபாதம் திருப்பதியில வந்து ஒலிக்க தொடங்கியது. எந்த ஆண்டுன்னு பாருங்க, அதே 1966 ஐநாவை அங்க பாடுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குரல்ல பதிவு செய்யப்பட்ட வெங்கடேச சுப்ரபாதம் அப்படிங்கிறது வந்து திருப்பதியில ஒலிக்க தொடங்கியது அப்படிங்கிறத சொல்றாங்க. 1974ல வந்து நோபல் பரிசுக்கு இணையான மகசேசே விருது என்ற இசைக்கு கிடைத்தது. மகசேசே விருதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நோபல் பரிசுக்கு இணையான விருதா சொல்லப்படுது. அதை வந்து 1974ல இவங்க வாங்குறாங்க. மகசேசே விருதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 1974ல உங்களுக்கு வழங்கப்படுது. அது வந்து நோபல் பரிசுக்கு இணையான ஒரு விருது அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இசைக்கு கிடைத்த மகுடம், எனது இசைக்கு கிடைத்த மகுடம் அப்படின்னு சொல்றாங்க. இவ்விருது பெரும் முதல் இசை கவிஞரும் ஆனேன் அப்படிங்கிறாங்க. அப்ப மகசேசே விருது பெற்ற முதல் இசை கவிஞர் அப்படின்னாலே நம்மளுக்கு எம்.எஸ். சுப்புலட்சுமி, அதாவது மதுரை சண்முக வடிவு சுப்புலட்சுமி அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து பாருங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், சமஸ்கிருதம், மலையாளம், இந்தி, மராத்தி, குஜராத்தி அப்படிங்கிற இந்த 8 மொழிகள்லையும், இதுல இருந்து இந்த 8 இந்திய மொழிகள்லையும் ஆங்கிலத்தும் கூட பாடினேன். இதோட இந்த ஆங்கிலத்தோட சேர்த்து 9 மொழிகள்ல அவங்களுக்கு பாட தெரியும். 8 இந்திய மொழிகள், அது வரிசையை பார்த்துக்கோங்க, வரிசை முக்கியமானது. எந்த இது வந்து மொதல் வரும் அப்படின்னா தமிழ், 2வது தெலுங்கு, 3 கன்னடம், 4 சமஸ்கிருதம், 5 மலையாளம், 6 இந்தி, அது 7 மராத்தி, 8 குஜராத்தி அப்படிங்கிறத சொல்றாங்க. 8 இந்திய மொழிகளிலும் ஒரே ஒரு வெளிநாட்டு மொழினா அது ஆங்கில மொழி அப்படிங்கிறதையும் பாடியிருக்கிறாங்க. இந்தியா மிக உயரிய விருதான, இந்தியா மிக உயரிய விருதுனா இந்திய மாமணி. இந்திய மாமணிங்கிறது வந்து இந்தியாவினுடைய மிக உயரிய விருது அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்தியாவின் மிக உயரிய விருதுனா இந்திய மாமணி அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த விருதை அவங்களுக்கு அளிச்சு சிறப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பெண் நினைத்தால் முயன்றால் முன்னேறலாம், வெல்லலாம், நீங்களும் முயலுங்கள் முன்னேறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதை முடிக்கிறாங்க. அடுத்த தொகுப்பாளர் சொல்றாங்க, தாளம்பூ கும்மி குங்குமமிட்ட மலர்ச்சியான முகம், புன்னகை தவள நீல பட்டுடையின் ஒளியில் வெள்ளி கம்பிகள் மின்னுவது போல் தலைமுடியில் இடையிடையே வெள்ளை முடியுடன் நம்மை எம்.எஸ். சுப்புலட்சுமியாகவே தோன்றிய மாணவிக்கு நன்றி. நம் நிகழ்வின் அடுத்ததாக நாட்டியம் ஆடுவது கீழ்மையானது என்ற எண்ணம் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல இருந்தது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்துல இந்த ஒரு இது இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. 20ஆம் நூற்றாண்டுனா எப்பன்னு பாருங்க, நான் ஏற்கனவே நூற்றாண்டுகளை பத்தி ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். அதாவது 20ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொன்னா 1900ல இந்த ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சு 2000 வரைக்கும் இருக்கக்கூடியது, 2000 வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்ப இந்த 1900ல இருந்து இந்த 2000 வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்ப 1950க்கு உள்ள, 1900ல இருந்து 1950க்குள்ளதான் இந்த 20ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கம் அப்படின்னா 1900ல இருந்து 1950க்குள்ளதான் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம். ஏன்னா அதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல போயிடும். தொடக்கம்னாலே இந்த இடத்துக்குள்ளதான் வரணும் அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அது ஏதோ ஒரு காலத்துல வந்து கீழ்மையானதா இருக்கு. அந்த காலங்கள்ல கீழ்மையா இருந்ததை வந்து நாட்டியம் ஆடுறது கீழ்மையானது அப்படிங்கிற நிலை பரவியா இருந்ததுனால இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவர் இந்திய அரசனுடைய தாமரை சிவனி விருது பெற்றாரு.
அது அவர் யாரென்று உங்கள் வினாவிற்கு விடையாக நம் பள்ளியின் 10ஆம் வகுப்பு மாணவி வந்து 10ஆம் வகுப்பு மாணவி மோகனா அப்படிங்கிறவங்க பால சரஸ்வதியாக வந்து நம்மளுக்கு முன்னாடி தோன்றாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. தாமரை செவ்வணி விருது வாங்கினவங்க யாருன்னா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பால சரஸ்வதி. இவங்க அதாவது இந்த ஒரு பாடத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இசைனா MS Subbulakshmi, அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நடனம் அப்படின்னு சொன்னா பால சரஸ்வதி, நடனம் சம்பந்தமா எது கேட்டாலுமே அது பால சரஸ்வதி. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா எழுத்து, ஒரு எழுத்து, அது எல்லா எழுத்துக்களுமே புதினம், கதை, கட்டுரை இந்த மாதிரி இருக்கு இல்லையா? எழுத்து சம்பந்தமான புத்தகம் சம்பந்தமான விஷயம்னாலே நம்மளுக்கு அடுத்து வரக்கூடிய ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து இருக்கக்கூடியவங்க விடுதலை போராட்டம் அந்த மாதிரி ஒரு சில போராட்டங்கள் நடந்தவங்க அவங்க வந்து வருவாங்க. இயக்கம் ஆரம்பிச்சவங்க வருவாங்க. உழுபவர்களுக்கு நில உரிமை இயக்கம் அதுக்கு ஆரம்பிச்சவங்க வருவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கடைசியா வந்து நம்மளுக்கு சின்ன பிள்ளை அப்படிங்கிற ஒரு அம்மா வருவாங்க. அவங்க களஞ்சியம்ங்கிற ஒரு குழு ஆரம்பிச்சு நிறைய பேருக்கு வாழ்வாதாரம் ஒரு சில விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாருங்க, மோகனா வந்து பால சரஸ்வதியா வந்திருக்காங்க, 10ஆம் வகுப்பு மாணவி. எனக்கு 7 வயதாக இருக்கும்போது காஞ்சிபுரத்தில் பரதநாட்டிய அரங்கேற்றத்திற்காக முதன் முதலில் மேடை ஏறினேன். அவங்க முதன் முதலில் மேடை ஏறினப்ப அவங்களுடைய வயசு வந்து பாத்தீங்கன்னா 7. அவங்க வந்து எங்க ஏறுறாங்கன்னா காஞ்சிபுரத்துல பரதநாட்டியத்திற்காக ஏறுறாங்கிறத தெரிஞ்சுக்கணும். 7 வயதில் பரதநாட்டியத்திற்காக. 15 வயதில் சென்னையில உள்ள சங்கீத சமாஜம் எனும் அரங்குல நடன நிகழ்ச்சி நடந்ததும் எனது நடனத்தை பார்த்த பிறகு மரபுசார் நாட்டியத்தை பலரும் தீவிரமாக வரவேற்ற தொடங்கினர் அப்படிங்கிறத சொல்றாங்க. இவங்க வந்து எத்தனை வயசுல 15 வயதுல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய சங்கீத சமாஜம், சென்னையில இருக்கக்கூடிய சங்கீத சமாஜம் அப்படிங்கிற இடத்துல வந்து இவங்க வந்து அந்த நடனத்தை நிகழ்த்துறாங்க. சென்னையில் என் நாட்டிய கச்சேரியை பார்த்த பண்டிட் ரவிசங்கர், எங்கும் சங்கீத சமாஜம் அப்படிங்கிற அரங்கில் இவங்க நிகழ்த்தக்கூடிய அந்த இதை பார்த்த பண்டிட் ரவிசங்கர் அப்படிங்கிறவரும் அவர் மிகவும் பாராட்டினாரும். அவருடைய தம்பியின் மூலமாக வட இந்தியாவுடைய பல இடங்கள்ல நடனமாடக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்குது. அவருடைய தம்பி மூலமா அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்குது. ஐரோப்பா, அமெரிக்கா முதலிய வெளிநாடுகளிலும் நடன நிகழ்ச்சிகள் நடத்தியுள்ளேன். டோக்கியோவில் நடைபெற்ற கிழக்கு மேற்கு சந்திப்பு. கிழக்கு மேற்கு சந்திப்பு எங்க நடந்துச்சு அப்படின்னு சொன்னா டோக்கியோல நடக்குது. கிழக்கு மேற்கு சந்திப்புங்கிறது நம்மளுக்கு டோக்கியோல நடந்துச்சுங்கிறனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு சிறப்பாக நடனம் ஆடினோம். இந்நிகழ்வு பரதநாட்டியத்திற்கு உலகளாவிய புகழை பெற்று தந்தது. பரதநாட்டியத்தை கலையை முறையாக அணுகினால் ஆன்மீக பட்டறிவை நடனத்தால் வழங்க முடியும். இதை நானும் உணர்ந்தேன், உலகிற்கும் உணர்த்தியுள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு உரையை முடிக்கிறாங்க மோகனா அப்படிங்கிறவங்க பாலசரஸ்வதியா இருந்து. தொகுப்பாளர் சொல்றாங்க, தமிழகத்தின் பெருமைக்குரிய கலைகளில் ஒன்றாக செவ்வியல் நடனம் திகழ காரணமானவர் அத்தகைய பரதநாட்டிய கலைஞர் பாலசரஸ்வதியாக வேடமிட்டு வந்த மாணவி மோகனாவிற்கு நன்றிகள். இனி தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று மக்களிடம் செய்திகளை திரட்டி கதைகளை எழுதினார். இவங்க வந்து பொய்யான கதைகள் எழுத மாட்டாங்களாம், உண்மையா நேர்ல போய் பார்த்து அந்த விஷயங்களை சோதிச்சு அதை தான் எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திரட்டி கதைகளை எழுதினார். புதினங்கள், சிறுகதைகள், கட்டுரைகள், குறுநாவல், குழந்தை இலக்கியம், வரலாற்று நூல் என எழுத்துலகினுடைய எல்லா தளங்களிலுமே வந்து தடம் பதித்தவர். வேருக்கு நீர் எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் அப்படிங்கிறத சொல்றாங்க. பாருங்க, இவங்க புதினம் எழுதின ஒரு புதினம் என்னது, சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு புதினம் என்னன்னா வேருக்கு நீர் என்கிறது. இவங்க சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா வேருக்கு நீர் அப்படிங்கிறது. அந்த வேருக்கு நீருங்கிறது ஒரு புதினம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க வந்து ஒரு முதல் பெண் எழுத்தாளர் அப்படிங்கிறத சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர்னாலும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னா ராஜம் கிருஷ்ணனை தான் குறிப்பிடுறாங்க. இத்தகைய பெருமைமிக்க எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனை நம் கண்களுக்கு காட்சிப்படுத்த வருகிறார் 9ஆம் வகுப்பு மாணவி வளர்மதி. வளர்மதி வராங்க. 9ஆம் வகுப்பு மாணவி ராஜம் கிருஷ்ணனா வராங்க. எனது பள்ளி பருவத்துல பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன. வணக்கம். பெண்கள் என்றால் குடும்பத்தை எழுத வேண்டும் என்ற படிமத்தை உடைத்து சமூக சிக்கல்களை கதையாக எழுதினேன். நான் கற்பனையாக எழுத விரும்பவில்லை. சமூகத்திற்கு இடைப்பாட்டு மக்களையும் பற்றி எழுதும் முன்பு அந்த மக்கள் வாழும் பகுதிக்குள் சென்றும் களப்பணியாற்றி கதைகளாக உருவாக்கினேன். அங்கே போய் அவங்க கதைகளா உருவாக்குறாங்க. தூத்துக்குடியில பல மாதம் தங்கி இருந்து உப்பள தொழிலாளருடைய உவர்ப்பை பத்தி பாருங்க. தூத்துக்குடியில பல மாசம் தங்கி இருந்திருக்காங்க. அங்க தூத்துக்குடியில பல மாசம் தங்கி இருந்து உப்பள தொழிலாளருடைய உவர்ப்பு வாழ்க்கைய, உப்பள தொழிலாளருடைய உவர்ப்பு வாழ்க்கையை அவங்க கரிப்பு மணிகள் அப்படிங்கிற ஒரு புதினமா எழுதுறாங்க. நீலகிரி படுகரின மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து நான் பதிவு செய்ததே குறிஞ்சி தேன். நீலகிரி படுகரின மக்களுடைய வாழ்க்கை மாற்றங்களை பத்தி எழுதுனதுதான் குறிஞ்சி தேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுவும் ஒரு புதினம். கடலோர மீனவர் வாழ்வினுடைய சிக்கல்களை பேசுவதே அலைவாய்க்கரையும். கடலோர மீனவர்களுடைய இதை பத்தி பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அலைவாய்க்கரையில். இங்க நீலகிரிங்கிறத படுகரின மக்கள் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மீனவர் மக்களுடைய வாழ்க்கை சிக்கல்களை பேசுவதே அலைவாய்க்கரையில் அப்படிங்கிறதும் அதுவும் ஒரு புதினம். அடுத்து அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களுடைய உழைப்பும் சுரண்டப்படுவதை வந்து சுட்டி காட்டியே சேற்றில் மனிதர்கள் வேருக்கு நீர் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. சேற்றில் மனிதர்கள் வேருக்கு நீர் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. அதன் மூலியமா வந்து அவங்களுக்கு கிடைச்சது தான் அந்த வேருக்கு நீர் மூலியமா கிடைச்சது தான் சாகித்ய அகாதமி விருது. இவங்க எழுதின இதுவும் வந்து புதினங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உங்களை போன்ற குழந்தைகளை தீப்பெட்டி தொழில் முடக்கி தீக்குச்சிகளை அந்த பொட்டியில் அடைப்பதை போன்ற குழந்தைகளுடைய உடலையும் மனதையும் நொறுக்கும் அவல நிலை பாருங்க. உங்களை போன்ற குழந்தைகள் தீப்பெட்டி தொழில முடக்கி தீக்குச்சிகளை அந்த பொட்டியில் அடைப்பது போன்ற குழந்தைகளை உடலையும் மனதையும் நொறுக்கும் அவல நிலையும் கூட்டு குஞ்சுகள் புதினமாக அளித்தேன். கூட்டு குஞ்சுகள் அப்படிங்கிறத புதினமா அளிச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு புதினம்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காக எழுதுனாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து எழுதியதே மண்ணகத்து பூந்துகுழிகம். பெண் குழந்தைகளுக்கான கொலையை பத்தி ஆராய்ஞ்சதே மண்ணகத்து பூந்துளிகம். எழுத்துக்களில் நேர்மையான சினம் அறச்சீற்றம் இருக்க வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்க ராஜகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க எழுதுனதுல நம்மளுக்கு இந்த ஒரு புத்தகத்துல கொடுத்துருக்கக்கூடிய எல்லாமே புதினம் தான். அது நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட். எது கேட்டாலுமே அது எல்லாமே புதினங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொகுப்பாளர் கற்பனை கதைகளை எழுதுவதற்கு பதிலாக களத்திற்கு சென்று உண்மையான நிகழ்வுகளை நூலாக தந்த ராஜம் கிருஷ்ணனை போன்று வேடமிட்டு வந்த மாணவி வளர்மதிக்கு நன்றியை கூறுகிறார். அர்த்தம் உள்ள வலுவுடன் இன்று வரை களத்தில் நிற்கும் போராளி, மதுரை மண்ணுடைய முதல் பட்டதாரி, இந்திய பட்டதாரி பெண், இந்திய அரசின் தாமரை திருவிருது, ஸ்வீடன் அரசனுடைய வாழ்வுரிமை விருது, சுவிட்சர்லாந்து அரசனுடைய காந்தி அமைதி விருது, 3 விருதுகள். இந்திய அரசனுடைய தாமரை திருவிருது, ஸ்வீடன் அரசனுடைய வாழ்வியல் விருது, அடுத்து சுவிட்சர்லாந்து அரசனுடைய காந்தி அமைதி விருது என பல உயரிய விருதுகளை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெண் குலத்திற்கு பெருமை சேர்த்தவர் கிருஷ்ணம்மாள் ஜெயகாந்தன். இப்போது மாணவி அன்பரசி கிருஷ்ணம்மாள் ஜெயகாந்தனாக பேச வருகிறார். அன்பரசி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் வணக்கம். நாட்டின் விடுதலைக்கு முன்பு கல்வி மறுக்கப்பட்ட காலத்தில் போராடி கற்றேன். கல்லூரி பருவத்தில் காந்திய சிந்தனைகள் கவரப்பட்டேன். அவரது சர்வதேச இயக்கத்தில் களப்பணியாற்றினேன். ஒத்துழையாமை இயக்கம், சட்டமரபு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆகியவற்றில் பங்கு பெற்றேன். நாட்டின் விடுதலைக்கு பின் கணவருடன் இணைந்து பூதான இயக்கத்துல பணிபுரிந்தேன். பூதான இயக்கத்துல வந்து இவங்க பணிபுரிஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. யாரோட? அவங்க கணவரோட இணைஞ்சு. அதுக்கு முன்னாடி வந்து இவங்க விடுதலை போராட்டம் அதெல்லாம் தனியாக தான் இருக்கிறாங்க. உழவருக்கே நில உரிமை இயக்கம், land for the tillers freedom அப்படி லாஃப்டி அப்படிங்கிறது வந்து உழவருக்கே நில உரிமை இயக்கம் அப்படிங்கிறத தொடங்குறாங்க. வேளாண் இல்லாத காலத்திலும் உழுபவருக்கே வேறு பணிகள் மூலமாக வருமானம் வர ஏற்பாடு செய்கிறாங்க. நான் சொல்ல விரும்புவதும் உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணருங்கள், உங்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உரையை முடிக்கிறாங்க. ஸோ தொகுப்பாளர் காந்தியடிகளுடனும் வினோபா பாவேவுடனும் பணியாற்றி இன்னமும் நம்ம நாட்டு மக்களுக்காக உழைக்கும் கிருஷ்ணம்மாள் அம்மையாரை கண்முன்னே கொண்டு வந்த மாணவி அன்பரசிக்கு வாழ்த்துகள். அடுத்தும் இன்றைய மகளிர் நாள் விழா மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. எழுத படிக்க தெரியாத இவரை பற்றி எழுதாத ஊடகங்களே இல்லை. முதுமை பருவத்தில் பயணித்தாலும் இவர் இன்னும் சின்ன பிள்ளைதான். ஆம், சின்ன பிள்ளை அம்மாவின் வேடம் ஏற்று வருபவர் நம் பள்ளியினுடைய 9ஆம் வகுப்பு மாணவி மாதவி அப்படிங்கிறத சொல்றாங்க. மாதவி சின்ன பிள்ளையா வராங்க. இங்க கூடியிருக்கிற எல்லாருக்கும் வணக்கமுங்க. நான் பள்ளிக்கூடம்லாம் போனது இல்லைங்க. முதல்ல பெண்கள் எல்லாம் குழுவா சேர்ந்தோம். விவசாய நிலத்துக்கு குத்தகைக்கு எடுத்தோம். அதுக்கப்புறமா கூலி வேலைக்கு ஆளுகளை சேர்த்து நடவு, களை எடுப்பு, அறுவடை மாதிரியான வேலைகளை செஞ்சோம். வர்ற கூலியை சரிசமமா பிரிச்சுக்கிட்டோம். இதுல வயசானவங்களையும் மாற்றுத்திறனாளியும் சேர்த்து வேலை கொடுத்து அவங்களுக்கு குடும்பத்துக்கும் உதவியா இருந்தோம்ங்க. இதை பத்தி கேள்விப்பட்ட மதுரை மாவட்ட கலெக்டர் கண்மாயில மீன் பிடிக்கிற குத்தகையை எங்களுக்கே கொடுத்தாரு. 2004வது வருஷம் சுனாமி வந்து ஊர்லாம் பாதிப்பு அடைஞ்சப்ப நாங்க முழுசா போய் மீட்பு பணியெல்லாம் குழுவா போய் மீட்பு பணியெல்லாம் செஞ்சோம். காசு சேர்த்து குழு ஒண்ணு ஆரம்பிச்சு களஞ்சியம்னு பேர் வச்சோம். உங்க காசு சேர்ந்து குழுவா உருவாக்கி களஞ்சியம்னு அதுக்கு பேர் வைக்கிறாங்க. 10 பேரோட ஆரம்பிச்ச மகளிர் குழு, 10 பேரோட ஆரம்பிச்ச மகளிர் குழு இன்னைக்கு பல மாநிலங்களுக்கு போய் பல லட்சம் பேரோட வேலை செய்யுது. எத்தனையோ பேரோட குடும்பத்தை இந்த குழு தான் தாங்கிட்டு இருக்கு.
தொகுப்பாளர் சொல்றாங்க, சின்ன பிள்ளையம்மா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? இந்தியாவின் முதன்மை அமைச்சரிடம் நீங்கள் விருது வாங்கியதை சொல்லவே இல்லையே. சின்ன பிள்ளை, டெல்லியில விருது வாங்கும் போது மதுரை சின்ன பிள்ளைன்னு அவர் கூப்பிட்ட உடனே என் கண்ணுல இருந்து கண்ணீரே வந்துருச்சு. நாட்டுக்கே பெரிய தலைவர் அவரு விருதை கொடுத்துட்டு பொசுக்குன்னு என் காலில் விழுந்துட்டாரு. எனக்கு மேலுகால்லாம் ஆடி போச்சு. நான் போயிட்டு வரேன். கண்களை துடைத்துக் கொள்கிறார். தொகுப்பாளர், நம் இந்திய நாட்டு நடுவண் அரசின் முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களுடைய கைகளால் பெண் ஆற்றல் விருது, அதாவது பெண் ஆற்றல் விருதுடைய வேறு பேர் என்னன்னா ஸ்ரீ சக்தி புரஸ்கார். பெண் ஆற்றல் விருதுடைய வேறு பேர்னா ஸ்ரீ சக்தி புரஸ்கார் அப்படிங்கறத சொல்றாங்க. வாஜ்பாய் அவர்கள் யாரு? முதன்மை அமைச்சராக இருந்த மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களுடைய பெண் ஆற்று கைகளால வந்து பெண் ஆற்றல் விருது எனப்படும் ஸ்ரீ சக்தி புரஸ்கார் அப்படிங்கிற இந்த விருதை வாங்குறாங்க. அடுத்து தமிழக அரசனுடைய அவ்வை விருதும், தமிழக அரசு அவ்வை விருது இவங்களுக்கு கொடுக்குது. நடுவண் அரசனுடைய தாமரை விருது இவங்களுக்கு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளார். சின்ன பிள்ளை வேடமணிந்து வந்த தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்திய மாணவி மாதவிக்கு நன்றி. சமுதாயத்திற்கு உழைத்த மகளிரை பற்றி மாறு வேடத்தில் அறிமுகப்படுத்திய நிகழ்வு இனிதே இத்துடன் நிறைவடைகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தொன்று தொட்டு இன்று வரை நின்று நிலவக்கூடிய ஊர்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. முன் தோன்றிய மூத்த குடி ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர உலக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆலங்கானம் அப்படிங்கிற ஊரை சொல்றாங்க. இந்த ஆலங்கானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடியது. ஆலங்கானம் அப்படிங்கிற இந்த ஊர் வந்து நம்மளுக்கு திருவாரூர் அப்படிங்கிற இந்த ஒரு மாவட்டத்துல இருக்கக்கூடியது. இந்த ஆலங்கானம் திருவாரூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஆலங்கானத்தை நம்மளுக்கு மதுரை காஞ்சியில 127, 130 இருக்கு இல்லையா, அந்த அடிகளை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மதுரை காஞ்சியில 127ல இருந்து 130 வரைக்கும் இருக்கக்கூடியது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தினுடைய ஆலங்கானம் அப்படிங்கிற ஊரை நம்மளுக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. அதுல வந்து மதுரை காஞ்சி அப்படிங்கிற நூல்ல குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. மதுரை காஞ்சி எனும் நூலில் திருவாரூர் மாவட்டத்தினுடைய ஆலங்கானம் எனும் ஊரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. உங்களின் ஊரில் கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், பேச்சாற்றல் போற்றத்தக்கவர் என்ற நிலைகளில் நீங்கள் கருதுகின்ற பெண்கள் தொடர்பான செய்திகளை தொகுத்து வழங்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொகுத்து வழங்கிக்கோங்க. குறிப்பு, பூ விற்பவர், சாலையோர உணவு நடத்துபவர், இந்த மாதிரி பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் எழுதலாம். அல்லது சப்போஸ் உங்க அம்மா இருப்பாங்களே அவங்களை கூட நீங்க எழுதலாம். அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க எழுதி செயல்பாடுகள் தான் செய்யணும். ஜஸ்ட் அதை தான் சொல்லிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாடத்துல ஒவ்வொரு வரியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன்று கொஸ்டின்ஸை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எக்ஸாம் சென்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோல அடுத்த ஒரு பாடத்துல ஒவ்வொரு வழியிலும் இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.